தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வரலாற்றிலே முதன்முறையாக திமுகவை ஆதரித்துள்ள அண்ணன் சீமான் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். அப்படி என்ன நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அதன் மூலியமாகவே இந்த விடயங்களை தெரிந்து கொள்வோம். ஆளுநரின் சட்டப்பேரவை அவமதிப்பு செயல் தமிழ்நாடு அரசின் இறையாண்மையின் மீது நடத்தப்பட்ட கொடும் தாக்குதல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. திராவிடம், திராவிடன், திராவிட நாடு, திராவிட ஆட்சி, திராவிட மாடல் உள்ளிட்ட வார்த்தைகளில் நாம் தமிழர் கட்சிக்கு துளி அளவும் உடன்பாடு இல்லை என்றாலும், திராவிட கொள்கையோடு தமிழ் தேசியத்திற்கு எத்தனை முரண்கள் இருந்தாலும் எட்டு கோடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஓர் அரசு பரிந்துரைத்த வார்த்தைகளை ஆளுநர் தனது உரையில் படிக்க மறுத்ததை ஒருபோதும் ஏற்க முடியாது. இது முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசின் இறையாண்மையின் மீது ஏற்படுத்தப்பட்ட கொடும் தாக்குதலாகும். மேலும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையில் உரையாற்றி கொண்டிருக்கும் போதே அவை மரபுகளை மீறி பாதியிலே ஆளுநர் வெளியேறி பேரவையையும் அமைச்சர்களையும் உறுப்பினர்களையும் அவமதித்துள்ளார். தமிழ்நாட்டு ஆளுநரின் இத்தகைய தரம் தாழ்ந்த போக்கினை நாம் தமிழர் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. மேலும் தமிழ் மண்ணிற்கும் மக்களுக்கும் எவ்வித தொடர்பும் இல்லாத, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத நியமன பொறுப்பாளரான ஆளுநர் தமது மலிவான நடவடிக்கையால் தமிழ்நாடு அரசினையும் மக்களாட்சி முறை மரபினையும் மட்டும் அவமதிக்கவில்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் அவர் அவமதித்துள்ளார். உடனடியாக ஆளுநர் ஐயா ஆர் என் ரவி அவர்கள் தமிழ்நாடு அரசிடமும் தமிழ்நாட்டு மக்களிடமும் நிபந்தனையற்ற மன்னிப்பை கேட்க வேண்டும் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இந்த நிகழ்வை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் தெரிவிங்க. இந்த ஒரு காரணத்தால் மட்டும் அண்ணன் சீமான் அவர்கள் திமுகவை ஆதரித்து விட்டார் என்பதற்கு பொருள் அல்ல. அறிக்கையை முழுமையாக வந்து படிச்சிருந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு புரியும் அவர் எந்த விஷயத்துக்காக குரல் கொடுத்திருக்காரு, உண்மையான ஜனநாயகவாதியாக இந்த இடத்தில் சீமான் மிளிர்கிறார் அப்படிங்கிறத தான் இதன் மூலம் நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார்.